கும்பகோணத்தில் மருதம் கலை இலக்கிய ஆய்வு மையம் சார்பில் நூல் வெளியீட்டு விழா மற்றும் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. கும்பகோணம் மருதம் கலை இலக்கிய ஆய்வு மையம் மற்றும் மருதம் கல்வி அறக்கட்டளை சார்பாக தேசிய நூலக வாரத்தை முன்னிட்டு நேஷனல் வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் நூல் வெளியீடு மற்றும் விருது வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக முனைவர் கணேசமூர்த்தி வரவேற்றார். இந்த விழாவிற்கு முனைவர் சம்பத்குமார் தலைமை வகித்தார். கல்வி பணியில் சிறந்து விளங்கும் இணை பேராசிரியர் கௌரவிக்கும் நோக்கில் தகைசால் பேராசிரியர் விருது வழங்கப்பட்டது. விருது பெற்ற சிறப்பு விருந்தினர் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் அறிவியல் தமிழ் மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை இணை பேராசிரியர் முனைவர் இரா இந்து பங்கேற்று நூலினை வெளியிட்டார். அப்போது அவர் பேசுகையில், இந்தியாவின் நூலக அறிவியலின் தந்தை என்று அழைக்கப்படும் டாக்டர் SR Ranganathan நூலகங்களில் புத்தகங்களை பாதுகாப்பாக சேமிக்கும் கோலன் தொகுப்பு முறையை உருவாக்கியவர். இந்திய நூலக அறிவியல் ஆவண காப்பக மற்றும் தகவல் அறிவியலின் தந்தை என்று போற்றப்படுகிறார். மேலும் மாணவ மாணவிகள் புத்தக வாசிப்பு பழக்கத்தை அதிகப்படுத்த வேண்டும். புத்தகங்கள் படிப்பதன் மூலம் ஞாபக சக்தி திறன் அதிகரிக்கும். அறிவை அதிகப்படுத்தக்கூடிய புத்தகங்கள் உள்ளன. இந்த அரிய புத்தகங்களை படிப்பதன் மூலம் பயன்பாட்டினை அதிகப்படுத்த முடியும் என கூறினார். தொடர்ந்து நேஷனல் வித்யாலயா மேல்நிலைப் பள்ளி முதல்வர் கவிதா நாராயணன் வாழ்த்துரையாற்றினார். இதில் ஆசிரியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.